மற்றவரை திருத்த நினைப்பவரா நீங்கள்? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு தான். யாருடைய குணத்தையும் பண்பையும் மாற்ற முடியாது. நாம் சிலரை பார்த்து ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள், எப்போதுதான் திருந்துவார்கள், எப்போது மாறுவார்கள் என்று நினைப்போம். ஆனால் அவர்கள் மீண்டும் மீண்டும் என்ன தவறு செய்தார்களோ அதே தான் செய்வார்கள். ஏனென்றால் அது அவர்களினுடைய வினை பயன், முன் ஜென்ம பாவம். என்ன செயல்கள் செய்வதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்களோ அந்த வினை பயனை அவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். வினை தீவினை அவர்களை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான பாவச் செயல்கள் தான் அவர்களுடைய செயல்பாடுகள். பாவற்காய் அதன் சுவை கசப்பு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அதன் சுவை இனிப்பு, மிளகாய் அதன் சுவை காரம், மாங்காய் அதன் சுவை புளிப்பு. இவற்றின் தன்மையை மாற்ற முடியுமா? இவை இயல்பு. அதே போல்தான் மனிதர்களினுடைய குணத்தை மாற்ற முடியாது. அவர்களை மாற்ற முயல்வதற்காக நாம் முயற்சி செய்தால் அது தோல்வியில்தான் முடியும். அறிவு ஒருவனுக்கு கூர்மையாக இருந்தால் மட்டும் அவன் மனிதன் அல்ல. மனிதனுக்குரிய பண்பு இல்லாது போனால் அவன் மரமாக இருப்பான் என்று வள்ளுவ பெருந்தகை அறம் போலும் கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கள் பண்பு இல்லாதவர் என்று குறிப்பிடுகிறார். களவாடக்கூடியவன் அவன் தொழிலை மாற்றிக்கொள்ள முடியாது. பிறர் மீது இல்லாத பொல்லாததை சொல்லி திரிபவர்களை திருத்த முடியாது. ஒழுக்கக்கேடாக நடப்பவர்களை மாற்ற முடியுமா என்றால் மாறுவார்கள். தான் செய்த ஒழுக்கக்கேடான செயலுக்காக மாட்டிக்கொண்டு வேறு ஒரு இடத்திற்கு மாறுவார்கள். அங்கு சென்றும் திருந்துவார்களா என்றால் திருந்தவே மாட்டார்கள். இப்படி குற்றங்களை பட்டியலிட்டு கொண்டே போகலாம். இதற்கான வழி மனதை ஒருநிலைப்படுத்தி தியானத்தில் ஈடுபட்டு இறை சிந்தனையை வரவழைத்து கொண்டால் மட்டுமே மாற முடியும். அவர்களாக தன் மனதை கட்டுப்படுத்தி இது தவறு, இதை செய்வதால் பாவம் ஏற்படும், நாம் செய்யக்கூடியதை கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார், அதற்கான தண்டனை நிச்சயம் உண்டு என்பதை சிந்திக்க வேண்டும். அதற்கு இறை நம்பிக்கை வேண்டும். இறை நம்பிக்கை வந்தால் நல் ஒழுக்கம் வரும். நல் ஒழுக்கம் வந்தால் ஒரு நல்ல மனிதனாக வாழ அது வழிவகை செய்யும்.